Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாநில மகளிர் அணி பொருளாளர் malini jayachandran கருப்பு பணத்துல வாங்கின சுமார் ஐயாயிரம் கோடி மதிப்பிலான சொத்து பத்திரத்தை இப்போ ஒன்பதாவது முறையா நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஏற்கனவே எட்டு முறை கண்டுபிடிச்சி சொத்து பத்திரங்களோட புகார் மனுக்களோட வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு அலுவலகத்துல நாங்கள் புகாராக ஒப்படைச்சிருக்கிறோம். இப்போ இந்த புகைப்படத்தை மட்டும் பாருங்க. நான் புகார் கொடுத்த மாநில malini jayachandran பக்கத்துல வந்து பாரத பிரதமர், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் malini jayachandran பக்கத்துல நின்று புகைப்படத்தை எடுத்து எடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இந்தியாவில் உள்ள அனைத்து புலனாய்வு பிரிவும் அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அதே போல மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா கட்டுப்பாட்டுக்குள்ள அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் இருக்கு. நம்ம அண்ணா அண்ணாமலை ஐபிஎஸ் ஆபீசர். இவங்களுக்கெல்லாம் தெரியாத தெரியாததை நீங்க வந்து ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல வாங்கின சொத்துக்களை வந்து கண்டுபிடிச்சி எட்டு முறை போயிட்டு புகாரா நீங்க ஒப்படைச்சிருக்கிறீங்க. நீங்க ஒரு ஒரு கட்சி வச்சு வழி நடத்துறீங்க. நீங்க உங்க இயக்க தோழர்களை வச்சு கண்டுபிடிச்ச இந்த விஷயம் இந்த பாஜகல இருக்கக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியாதா? இல்ல மத்திய நிதி அமைச்சர் கட்டுப்பாட்டுக்குள்ள ஐடி கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க அந்த அம்மாவுக்கு தெரியாதா? இல்ல அண்ணாமலை ஐபிஎஸ் தெரியாதான்னு நான் கேட்கல. நாட்டு மக்கள் என்னை பார்த்து கேட்குறாங்க. நாட்டு மக்கள் கேட்குற கேள்வி நியாயமானது தானே, வாஸ்தவமானது தானே? இந்த ஊழல் செய்த இந்த ஊழல்வாதிகள் மீது நான் வந்து ஊழல் புகார் வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவில் கொடுத்தன்ற ஒரே காரணத்துக்காக எனக்கு என்னுடைய குடும்பத்தாருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து என் தகவல் வந்து எனக்கு வந்து தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து பதினேழு வரை பதினேழு வயசுல வந்து பொது வாழ்க்கையில நான் வந்துவேன். பதினேழு வயசுலயே நான் நான் ஏத்துன்னு இருக்கிற தலைவர் வந்து தமிழினத்தின் விடுதலை போராட்டத்தை உலக அரங்கில பறைசாற்றின வரலாற்று சிறப்புமிக்க தலைவனை நான் தலைவனா ஏத்துக்கிறேன். இந்த வீரலட்சுமி உசுறு போனா இதுக்கு சமம்னு நினைக்கிறவங்க நாங்க. நாங்க வந்து எங்களுடைய கை சுத்தம், அரசியல் வாழ்க்கை சுத்தம், மனசு சுத்தம். அதனாலதான் ஊழல் செஞ்ச உங்களை வந்து நான் கேள்வி கேட்கிறேன். ஊழல் செஞ்ச நீங்க எனக்கு பதில் சொல்ல வேண்டிய ரை அது தேவை உங்களுக்கு இருக்குது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு முப்பது மணி அளவுல பதினாறாம் தேதி பதிமூ பதினொன்று முப்பது மணி அளவில் வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு அலுவலகத்துல ஒன்பதாவது முறையா கருப்பு பணத்துல வாங்கின சுமார், அதாவது ஏற்கனவே ஐயாயிரம் கோடிக்கு மேல புகார் கொடுத்துருக்கோம். இப்போ எடுத்து வச்சிருக்குது ஒரு நூறு கோடிக்கு மேல போகுது. ஐயாயிரம் கோடி தாண்டி போயிட்டு இருக்குது. இந்த புகாரை வந்து நாங்கள் எங்கள் தமிழர் முன்னேற்ற படை சார்பாக பதினொன்றரை மணிக்கு நாங்கள் இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் புகாராக கொடுக்குறோம். இந்த தகவலை வந்து நாட்டு மக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.